நம்மை வரவேற்கக்கூடிய உயர்ந்த ராஜகோபுரத்தை நாம் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த ராஜகோ
ஜெய ஜெய ராம்.
அத்தனை சன்னதியினுடைய எம்பெருமான்களுக்கும் இங்கு அஷ்டபந்தன ஜீர்ணோத்தாரண மகா சம்பரோக்ஷம் என்பது கலசங்களுக்கு ஜலம் சேர்க்கப்படுகிறது.
உள்ள போங்க. முன்னாடி இருக்கிறவங்க உள்ள போனாதான் பின்னாடி வர முடியும். போங்க, முன்னாடி போங்க.
ஒரு கலசங்களாலான தீர்த்தத்தை அந்த கலசங்களுக்கு ஜலம் சேர்க்கப்பட்டு அஷ்டபந்தன ஜீர்ணோத்தாரண மகா சம்பரோக்ஷம் என்பது எல்லா விமானங்களுக்கும் எல்லா கலசங்களுக்கும் ஒரு சேர நடைபெறக்கூடிய காட்சியை, உயர்ந்த காட்சியை நாம் இப்போ போஷிக்கப்படுகிறது.
வழி விடுமா, உள்ள விடு, வழி வழி விடுப்பா, வழி விடு.
நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த உயர்ந்த தீர்த்த புரோக்ஷணத்தை நாம் அடைகிறோம் என்றால் இப்படிப்பட்ட புரோக்ஷணத்தை அடைவதற்கு நாம் மிகவும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட புரோக்ஷணத்தை பக்தர்களுக்கு அர்ச்சகர்கள் கையாலே அந்த புரோக்ஷணம் நடைபெற ராமனுடைய தீர்த்தமும் இது ராமனுடைய சன்னதிக்கு மேலே அற்புதமான சம்பரோக்ஷணம் ராமனுடைய கலசத்திற்கு, சக்கரவர்த்தி திருமகனுடைய ஒரு கலசத்திற்கு. ரகுநாரண்ய கஷேத்திரம் சதுர்வேதி மங்கலம் ஸ்ரீவத்சகௌஸ்துபமுக்தா தாமோதர வந்தன பீதாம்பர காஞ்சி.
ஆனந்தத்தில் ஆஸ்திக ஜனங்கள் இருக்கக்கூடிய சமயத்திலே படக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை நாம் இங்கே காண்கிறோம். ஆக இத்தனை கிடைக்கும் என்று சொல்லி எல்லா கோபுரங்களுக்கும் கலசங்களுக்கும் அஷ்டபந்தன ஜீர்ணோத்தாரண சம்பரோக்ஷணம் வெகு விமர்சையாக நடைபெற்று எல்லாவற்றையும் பார்த்த ஆனந்தத்தில், தரிசித்த ஆனந்தத்தில், எல்லா விதமான தீர்த்தைகளையும் அடைந்த ஒரு ஆனந்தத்தில் ஆஸ்திக ஜனங்கள் இருக்கக்கூடிய சமயத்திலே இதோ இங்கே கலசங்களுக்கு கலசங்களுக்கும் அஷ்டபந்தன ஜீர்ணோத்தாரண சம்பரோக்ஷணம் வெகு விமர்சையாக நடைபெற்ற.